மண்டல மாநாட்டை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதும்போது அவர் குறிப்பிட்டு சொன்னார், திண்டுக்கல் திமுகவினுடைய லட்சிய வைரக்கல் என்று குறிப்பிட்டார். அந்த திண்டுக்கல்லில் திமுகவுக்கு ஒரு வைரக்கல் அல்ல, 1000 வைரக்கற்கள் உண்டு. அத்தகைய வைரக்கற்களில் முதன்மையான வைரங்கள் தான் நம்முடைய ஐபி அவர்களும் இங்கு இருக்கக்கூடிய சக்கரபாணி அவர்களும். கழகத்திற்கு என்று சொன்னாலும் அல்லது ஆட்சி பொறுப்பிற்கு வந்து மக்கள் பணி ஆற்றக்கூடிய அந்த நிலை இருந்தாலும் அந்த ரெண்டையும் ஒன்றாக கருதி அதிலே தங்களை ஒப்படைத்துக் கொண்டு அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றக்கூடியவர்கள் இவர்கள். அதனால்தான் எந்த தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தலில் நம்முடைய கழகம் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு பகுதியாக, வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் தொடர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் மட்டுமல்ல, அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய செய்திதான். நம்முடைய சக்கரபாணி அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், செந்தில் அவர்களும் அதை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். நான் இந்த மாவட்டத்திற்கு பல நேரங்களில் வந்ததுண்டு. கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் இளைஞரணியின் செயலாளராக, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் தலைவராக, இப்படி பல்வேறு பொறுப்புகள் ஏற்றிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நான் வந்ததுண்டு. அதேபோல் மக்கள் பணியாற்றக்கூடிய மேயராக இருந்தபோது வந்திருக்கிறேன், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நிலையிலும் வந்திருக்கிறேன், துணை முதலமைச்சராக இருந்த அந்த சூழ்நிலையிலும் வந்திருக்கிறேன். இப்பொழுது முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த நிலையிலும் உங்களை தேடி நாடி வந்திருக்கிறேன். அதையெல்லாம் எடுத்து சொன்னார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, இப்படிப்பட்ட பொறுப்புகளை ஏற்று வருகிற நேரத்தில் அடைகிற பெருமைகளை விட எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை ஆற்றிட வேண்டும் என்று விரும்பிய நிலையிலே தான் நான் பெருமைப்படுவது உண்டு.